அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் என்னென்ன நற்பலன்களை தருது அப்படின்றத பார்ப்போமா? குரு அதிசாரம் வாங்கக்கூடிய நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுலேருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சட்டேறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு அதிசாரம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் ரிட்ராகேஷன் வக்ரகதி அடைகிறாரு. எதுவரையிலும் அப்படின்னாக்க பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் வக்ரகதி அடைகிறார். இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குரு பகவான் கடந்த காலகட்டங்கள்ல பத்துல இருந்தார். பத்துல இருந்தா பதவியும் பறிபோகும், தொழில்ல இறக்கங்கள் இருக்கும், வேலையில நிம்மதி இருக்காது, வேலையை விட்டு எப்ப போக சொல்லுவாங்கன்னு தெரியாம பயம் கலந்த பதட்டத்துல இந்த கன்னியாராசிக்காரங்க இருந்தாங்க. இப்ப இந்த அதிசாரம் வாங்கக்கூடிய நாட்கள்ல பதினொன்னுக்கு வர்றதுனால உத்தியோகத்துல ஒரு நிம்மதியான தன்மை, தொழிலில் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சுணக்கம் முடக்கம் அத்தனையும் ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிராளிகளால ஏமாற்றப்பட்டுட்டு இருந்தீங்க, அது எல்லாத்துக்குமே இப்ப இந்த காலகட்டங்கள்ல விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல ராசிக்கு பதினொன்னுல இருந்துட்டு குரு பகவானானவர் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம்ன்றது திருமணமாகி ரொம்ப நாளா வம்சமிருத்தி கிடைக்காத கன்னியாராசி என்பவர்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கு போக முடியாம தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த தடைகளும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்கள்ல குரு கொண்டு கொடுப்பாரா? குரு கொண்டு கொடுப்பாரு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவானானவர் உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க குரு அதிசாரமான குரு உங்களுடைய ஒன்பது ஏழாம் இடத்தை தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. நீண்ட நாட்களாக தொழிலில பிசினஸ் பார்ட்னர் சரியாம அமையாம திண்டாடிக்கிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு நல்ல மூலப்பல்ல, நல்ல பொருளாதாரம் உள்ள, நல்ல ஸ்டார்ட் அப் கம்பெனி தொடங்கக்கூடிய ஒரு வசதி உள்ள பார்ட்னர் தொடங்கி சேர்ந்து உங்க கூட பார்ட்னர் தொழில் செய்து கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவர் மனைவிக்குள்ளார இதுக்குள்ளார இருந்த கருத்து வேறுபாடுகள் நல்லபடியா மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்யோன்யம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னா Kannirasi என்பவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் தொண்ணூறு விழுக்காடு வெற்றி கொடுக்குமா? வெற்றி கொடுக்கும். நல்லது. நமஸ்காரம்.